மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு அனிமேஷன் படம், அதுவும் இந்தியாவில், அதுவும் வந்து நம்மளுடைய தென் மாவட்டங்களில் தயாரிக்கப்பட்ட ஒரு திரைப்படம், அனிமேஷன் திரைப்படம். அந்த திரைப்படம் விஜய் சேதுபதி நடித்த தலைவன் தலைவி திரைப்படத்தை விட அதிகமாக வசூல் பண்ணி விஜய் சேதுபதியவே சாப்பிட்டுருச்சுங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 8 நாளைக்கு முன்னாடி மகா அவதார் நரசிம்மா அப்படிங்கிற ஒரு அனிமேஷன் திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படம் வந்து நரசிம்மர் அவர்களை பேஸ் பண்ணி ஒரு ஹிஸ்டோரிக்கல், ஒரு மைத்தாலஜி திரைப்படமாக எடுக்கப்பட்டுச்சு. ஸோ புராணங்கள் வரக்கூடிய கதைகளை வச்சு மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் இந்த மகா அவதார் நரசிம்மா. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா வெளியான வெறும் 8 நாளில் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க சேர்த்து மொத்தமாக 60 கோடிகளை வசூல் பண்ணியிருக்குதாமா. ஆனால் தலைவன் தலைவி, அதாவது விஜய் சேதுபதி அவர்கள் நடித்த தலைவன் தலைவி திரைப்படம் பார்த்தீங்கன்னா இந்த 8 நாட்களில் வெறும் 53 கோடிகளில் தான் வசூல் பண்ணியிருக்குதாமா. ஸோ ஒரு 8 நாளில் பார்த்தீங்கன்னா இந்த விஜய் சேதுபதி அவர்களுடைய வசூலையே இந்த நரசிம்மா, அதாவது ஒரு அனிமேஷன் திரைப்படம் முறியடிச்சிருக்குதுங்க. ஸோ இந்த ஒரு திரைப்படம் அது மட்டும் இல்லை, இந்த ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ தான் வந்திருக்கு. தற்போது வரைக்கும் இந்த திரைப்படத்துக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ரிவ்யூ தான் வந்திருக்கு. பார்த்தவங்க எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 50% வந்து கூஸ்பம்ஸ் வருது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தலைவன் தலைவி திரைப்படத்தை ஒரு படத்தை ஒரு டைமுக்கு மேலே வந்து பார்க்கவே முடியல. ஒரு டைம் என்ன சொல்றது, ஒரு அரை மணி நேரம் தான் பார்க்க முடியுது. அதுக்கு மேலே கத்தி கத்தியே சாவடிக்கிறாங்க. ஆனால் இந்த நரசிம்ம திரைப்படம் வந்து அப்படி இல்லைங்க. நானும் இந்த திரைப்படத்தினோட ட்ரெய்லரு, சில சீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தேன். உண்மையிலே கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் போடப்பட்ட பிஜிஎம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த திரைப்படத்துக்கு யார் வந்து மியூசிக் அமைச்சிருக்காங்கன்னா சாம் சிஎஸ் அவர் தான் வந்து மியூசிக் அமைச்சிருக்காரு. சூப்பராக பண்ணியிருக்காரு. சாய் அபயங்கர் அவரை விட இவர் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. இவருக்கே பட வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. சரி மக்களே, தலைவன் தலைவி திரைப்படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அந்த திரைப்படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம இந்த நரசிம்மா திரைப்படத்தை இங்கேயும் பார்க்கலைன்னா கண்டிப்பாக போய் தேட்டரில் பாருங்க. பார்த்துட்டு இந்த திரைப்படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.